கருவை காலை நூறு
கருவை காலை
உற்பத்தி செய்த
உற்பத்தி செய்த
காந்தாரி மாதுவானே பக்கத்தில் ஏறி காந்தாரி மாதுவானே.
நூறு பிள்ளையும் பெற்ற,
காந்தாரி மாதுவானே பக்கத்தில் ஏறி காந்தாரி மாதுவானே.
நல்லா வரமா, நல்லா நடந்து வரமா.
ஏண்டா சோம,
என்னம்மா கசகசா?
ஐயோ,
ஏ பாட்டினா பாட்டி, பாட்டினா பாட்டி, ஏ பையனா பாட்டி, நல்லா சுசுமுற பாட்டி.
என்னடா ஏண்டா
என்னடா இது?
என்னடா இது? ஏண்டா என்னப்பா பாடன?
மணியே மணியின் ஒளியே கேள்வி அடிச்சாடியே.
ஏண்டா என்னடா பாடன?
சொல்லாயா? உன்னை பத்தி பெருமையா பாருங்க. நீ யாரு?
என்ன பத்தி பெருமையா?
பாக்கிறதுக்கு எங்க யூனியன் அந்த பேங்க்ல சேர்ந்த மாதிரியே இருக்கிறிய. நீ யாரு, எங்கிருந்து வரும், பேரு, ஊர் மட்டும் சொல்லு.
ஏண்டா சரவணா
ஐயோ, நீ சிலுங்க அந்த வயசானா கூட உன் அழகு ஸ்டைல உன்னை விட்டு போயவே இல்லை.
அப்படி யார் போவாங்க?
ஊர் மேல போறது யாரு போவாங்க? சொன்னா அடிக்கூடாது.